இனி வருகின்ற நாட்கள் இறை அருளால் குரு அருளால் நல்லதை நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது ரொம்ப சுறுசுறுப்பான ராசி. ஏன்னா புதனுடைய சொந்த வீடு என்பதனால ரொம்ப புத்திசாலித்தனம் நிறைந்தவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் லக்னாதிபதியாக மூணாம் வீட்டில் அமர்ந்திருப்பது ரொம்பவும் சிறப்பு. சொறி சிரங்கு சகோதரர்களால் ஏதாவது நன்மை, அதே மாதிரி மற்றவங்கள் மூலிமா ஆதாயம், நல்ல ஒரு செல்வாக்கு குறிக்கக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி அப்படின்னே சொல்லலாம். செல்வந்தராகக்கூடிய அமைப்பு இருக்குது. கற்றறிந்தவர்களுடைய நட்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பெரும்பாலும் இந்த மிதுன ராசி என்பர்கள் ஒரு டிகிரியாவது வாங்கியிருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. ஒரு நடுத்தர வயது உடையவங்க பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் உள்ள ஒரு நபராக இருப்பாங்க. தொழிலில் ஆர்வம், செல்வந்தராகக்கூடிய அமைப்பு, தாராள மனப்பான்மை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஒர்க்கு எந்த விஷயத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுமோ அந்த விஷயத்துக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்காம கொஞ்சம் அலட்சியமாக இருப்பாங்க. பெண்கள் இதனால் அதிகம் பாதிக்கப்படுவாங்க. இளமையில் கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். ஒரு சிலருக்கு சந்திரன் ரொம்ப பலவீனமாக இருந்தார் அப்படின்னா இரும்பல், நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனை, இந்த மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் ஆரோக்கிய ரீதியாக இந்த மிதுனராசி என்பர்களுக்கு வரும். செவ்வாய் இவங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னா ஆயுள் சம்மந்தமாக ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் இவங்களுக்கு வரும். பல உண்மையான நண்பர்கள் இவங்களுக்கு கிடைப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா பெண்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ரொம்ப துணிச்சலாக, ரொம்ப புத்திசாலித்தனம் நிறைந்தவங்களாக இந்த மிதுனராசி என்பர்கள் இருப்பாங்க. சட்ட அறிவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நண்பர்கிட்ட அதிக நேரம் பேசுகிறது பிடிக்குமா, உறவுகிட்ட அதிக நேரம் பே பேசுகிறது பிடிக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அப்படின்னு வெளியில தான் அதிகமாக வந்து இவங்க சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிறத அதிகம் விரும்ப மாட்டாங்க. விளையாட்டுல கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நிறைய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். பெரும்பாலும் இவங்க செய்கிற தொழில் இரண்டு தொழில் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இரண்டு பக்கம் வருமானம் வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒன்றுக்கு நால நிறைய வேலைகளை கற்று வைத்திருக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு நபராக இந்த மிதுனராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.
வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு வார தொடக்கத்திலே உங்களுடைய ராசியில சூரியன் மூன்றாம் இடத்துல நகர்வது ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது அவருடைய ஆட்சி வீடு என்பதனால நல்ல ஆற்றல் உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் இந்த மிதுன ராசி என்பர்கள் வலம் வர போறீங்க. ரொம்ப தைரியமாக எல்லா விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணுவீங்க. அரசாங்க வேலைக்காக ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு அரசாங்க வேலையே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ராசியில் சுக்கிரன் இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களில் இந்த மிதுனராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். கடன் கடன் அப்படின்னு போயிட்டு இருந்த உங்களுடைய லைஃபு அந்த கடனெல்லாம் கொஞ்சம் அடைச்சிட்டு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் பணம் கைக்கு கிடைக்கும். அதன் மூலிமா ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் இருக்க போகிறீங்க. தன குடும்பஸ்தானத்தில் ராசிக்குரிய புதன் இருக்கிறதுனால நல்ல தகவல் இந்த காலகட்டத்தில் வரும். குறிப்பாக உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். பத்திரிகை துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஆடிட்டராக இருக்கீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கை தரம் படிப்படியாக உயர ஆரம்பிக்க போகுது. பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இருக்கிறதுனால, அதுவும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறது, குருவுடைய பார்வை இருக்கிறது, சனி ராகு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த காலகட்டம் நம்மளுடைய மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. சனி பகவானால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா சனி பகவான் வக்கரகமாக இருக்கிறார், அவரோட கூட ராகு இணைந்திருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மிதுனராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். மூன்றில் அமர்ந்திருக்கிறது கேது உங்களுடைய எண்ணங்களை இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேற்றுவார். ரொம்ப வலிமையாகவும் ரொம்ப தைரியமாகவும் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு முடிவையும் எடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. முக்கியமான பொருள் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அது வீடாக இருக்கலாம், வண்டி வாகனமாக இருக்கலாம், இந்த மாதிரி முக்கியமான பொருள் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். எந்தெந்த விஷயத்தெல்லாம் இந்த மிதுனராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரவுக்கு மீறி செலவு செய்வீங்க, அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா கிரக அமைப்புகள் அப்படி தான் இருக்குது. வரவு நிறையா இருக்குது, அதற்கு அதிகமாகவே நீங்கள் இந்த காலகட்டத்தில் செலவு செய்வீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் வரவு எவ்வளோ இருக்கோ அதற்கேற்றாற் போல் செலவு செய்யுங்க. பணத்தை எண்ணி எண்ணி பார்த்து செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. இவ்வளோதான் வருமானம் இருக்கா, அதற்கு தகுந்தாற் போல் செலவு செய்யுங்க. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
சகோதரரால் சகோதரியால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். அப்படி ஏதாவது வந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சகோதரர் உறவுகளில் ஏதாவது சின்ன சின்ன விரிசல் இந்த காலகட்டம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா ஜென்ம குரு சில கஷ்டங்களை இந்த காலகட்டத்தில் தருவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரம் காட்டக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. சரி, இதெல்லாம் இப்படி இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழை குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் உங்களால் முடிந்தது அப்படின்னா வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், பேனா, பென்சில் இந்த மாதிரி ஏதாவது வாங்கி தர்றது நல்லது. பெருமாளை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. சனிக்கிழமையில போய் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. சனிக்கிழமை தோறும் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை இந்த மிதுன ராசி அன்பர்கள் கடைபிடித்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா க்ஷேத்திரஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்ததை நடத்தி முடிக்க முடியும். ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய குரு ஐந்து மற்றும் ஏழு ஒன்பது ஆகிய இடத்தை பார்ப்பதனால நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நனவாகும். அரசு வழியில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாளாக எதிர்பார்த்து அந்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் கூட சொந்த வீடு கட்டி குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது. முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக திருமணம் ஆகலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த நம்மளுடைய மிருகசீர நட்சத்திரக்காரங்க, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு தகுதியான வரன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் யோகக்காரகன் சின்ன சின்ன நெருக்கடிகளை இந்த காலகட்டத்தில் கொடுத்தாலும் கூட ரொம்ப தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் கொடுத்துருக்கிறார். சமுதாயத்தில் நல்ல ஒரு செல்வாக்கு அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வர போகிறீங்க. ஏன்னா தெய்வ அருளும் பெரியவங்களுடைய ஆதரவும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தடைப்பட்ட வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சிருவீங்க. அதனால் வருமானம் சிறப்பாக இருக்குது. மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் கேதுவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் வருகின்ற நாட்கள் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை தர இருக்கிறார். நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். பணப்புழக்கத்தை கொஞ்சம் அதிகப்படுத்துவார். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு இணக்கமான நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய குரு நீண்ட காலமாக நீங்கள் நிறைவேற்ற முடியாமல் வெறும் கனவாகவே போயிருமா அப்படின்னு நினச்ச ஒரு விஷயத்தை இந்த காலகட்டத்தில் நனவாக்குவீங்க. அதற்கான வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சூரியன் கேது சேர்க்கை இருக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. அதுவும் சனிக்கிழமையில போய் நரசிம்மருக்கு ஒரு துளசி மாலை சாற்றி ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நரசிம்மர் கோயிலுக்கு போகும்போது அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க. நரசிம்மர் ஆலயத்தில் வந்து வழிபட்டுட்டு வெளியில் வரும்போது கொஞ்சம் நேரம் உக்காந்துட்டு அந்த மாதிரிலாம் வர வேண்டாம், டக்குன்னு வெளியில் வந்துடுங்க. ஏன்னா பெருமாளுக்குரிய ஸ்தலங்களில் போய் அமர்ந்து எந்திரிச்சு வரக்கூடாது, டக்குன்னு வந்து வீட்டுக்கு வர்றது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.